ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 3, பாகம் 2 பதிவு நம்ம கேட்டிருந்திருப்போம். கனவுல தோன்றார் நாமத்தாரனோட கனவுல அவர் யாரை பார்க்க போனாரோ, கானகாப்பூருக்கு யாரை பார்க்க போனாரோ, ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களே ஒரு சித்த ரூபத்தில் ஜடா முடியோட சிவனுக்கே உரித்தான அந்த புலி தோலை உடுத்தி கொண்டும் கூடவே உடல் முழுவதும் விபூதியால் பூசப்பட்டு ஒரு சித்த ரூபத்தில் ஆசீர்வாதம் கொடுத்து அவனோட கனவுல காட்சி கொடுத்தாரு. நாமத்தாரகனும் தன்னோட கனவிலேயே அவரோட காலில் விழுந்து ஆசி பெறுகிறான் அந்த சித்தரோட கனவுல. இதோட அந்த கனவு முடியுது. அந்த கனவு முடிந்த உடனே அவன் அந்த கனவோட எண்ணத்தோட அந்த ரூபத்தை மனதில் பதித்து கொண்டு அவன் எந்திரித்து நிற்கிறான். எந்திரித்து நின்று கொண்டவுடன் அவனோட உடல் ஒரு பூரிப்பு நிலையை அடையுது. அந்த சோர்வு நிலையெல்லாம் போய் அவன் ஒரு ஆர்வமாக அந்த மன தளர்வு எல்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியோடு அந்த கானகாப்பூரை நோக்கி அவன் நடக்க வந்து தொடங்குறான். அந்த நேரத்தில் கனவில் தோன்றிய அதே சித்தரோட ரூபத்தில் ஒரு சாதுவை பார்க்குறான். பார்த்த உடனே அவனோட கண்கள்லேருந்து ஆனந்தத்தால் நீர் வடியுது. அந்த கண்ணீர் வடியுது. ஒரு பூரிப்பு நிலை. நினச்சி பாருங்களேன், ஒரு கனவுல ஒரு சித்தரை பார்க்குறோம், அவர் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. அதுவும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் உடல் சோர்வு பெற்று ஒரு மயங்கி விழுந்தா கூட பரவாயில்ல, மன சோதனைகள், மன நிம்மதி இல்லாமல் உடல் சோர்ந்து விழுகும்போது ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது. அதுவும் ஒரு சித்தரோட கையால். கனவு தெளிந்த உடனே அதே சித்தரோட சொரூபத்திலேயே ஒரு சாது நம்ம கண்ணு முன்னாடி அவரே நின்னா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். அந்த மாதிரியான ஒரு காட்சி அவனுக்கு கிடைக்குது. ஒரு சாதுவை பார்க்குறான் அதே சித்தரோட ரூபத்தில். யாரோட கைகளால் அவன் ஆசீர்வாதம் பெற்றானோ அவனோட மயக்க நிலை தெளிந்து அந்த உடல் சோர்வும் மன சோர்வும் போய் அந்த ஒரு பூரிப்பு நிலையை அடைவதற்கு காரணமான அந்த சித்தரோட ரூபத்திலே ஒரு சாதுவை அவன் பார்க்குறான். அப்போ அவனோட உணர்ச்சிகள் எப்படி இருக்கும், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அவனோட உணர்ச்சிகள் பொங்கி எழுந்து அவனோட கண்ணில் தார தாரையாக ஆனந்த கண்ணீர் வடிந்து ஓடுகிறது. அப்பொழுது அவன் மீண்டும் அந்த சாதுவை வணங்குகிறான். எப்படி அந்த சித்தரோட காலில் விழுந்து வணங்கினானோ மயக்கமான நிலையில் ஏற்பட்ட அந்த கனவில், அதே மாதிரி அந்த சாதுவை அவன் ஆத்மார்த்தமாக காலில் விழுந்து வணங்குறான். சுவாமி, உங்கள் தரிசனத்தால் நான் ரொம்ப ரொம்ப பாக்கியமானவனானேன். நான் இப்போ மிகவும் மன வேதனையோடு என்னோட குருவை பார்க்க போயிட்டுருக்கேன்.
ஸ்ரீ குருவை பார்ப்பதற்காக கானகாப்பூருக்கு வந்து போய்கிட்டு இருக்கேன். அதாவது இந்த இடத்துல குருங்கிறவர் கானகாப்பூரில் இருக்கும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமியை வந்து பார்ப்பதற்காக நான் வந்து குருவை பார்ப்பதற்காக வந்து போயிட்டுருக்கேன். இப்படி போகிற வேலையில், இந்த நடைபாதையில் இந்த மனம் தளர்ந்து நான் வந்து போயிட்டுருக்கேன். இந்த தருணத்தில் உங்களோட தரிசனம் கிடைத்ததுனால நான் ரொம்ப பாக்கியவானானேன்னு அந்த சாதுக்கிட்ட அவன் வந்து சொல்கிறான். என்னோட மனவேதனை கொஞ்சம் வந்து குறைஞ்சது உங்களை பார்த்ததுனால. உங்களோட பெயர் என்ன, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படின்னு தொடர்ந்து அந்த சாதுவை பார்த்து கேட்கிறான். அதற்கு அந்த சாது சொல்கிறாரு, நான் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளோட சீடன். அவரோட சீடனான என்ன சித்தரன் என்று பெயர் வைத்து அழைப்பார்கள். அவரோட பெயர் வந்து சித்தரனா. நான் தீர்த்த யாத்திரை செய்து கொண்டு இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கேன். தீர்த்த யாத்திரை, இந்த புனித தீர்த்த யாத்திரையெல்லாம் போயிட்டு, இந்த புனித நதிகளுக்கெல்லாம் வந்து போயிட்டு யாத்திரை போயிட்டு நான் திரும்பவும் இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன், ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளை பார்ப்பதற்காக போயிட்டுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. பார்த்தீங்களா, நாமதாரகனுக்கு வழிகாட்டி கிடச்சிட்டாரு. நாமதாரகனுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி குரு அவர்கள் அவனுக்கு வந்து துணையாக வருவதற்காக அவரோட சீடரான சித்தரன் என்ற ரூபத்தில் வந்து அவருக்கு வந்து வழித்துணையாக ஒரு பாதையை வந்து காண்பிப்பதற்காக கூடவே வந்துட்டார். நம்மளோட சாய் நமக்கு எப்படி வழித்துணையாக நம்ம வாழ்க்கை முழுவதும் வந்துட்டுருக்காரு, அந்த மாதிரி தத்தாத்திரேயரோட அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் அவரை தரிசிக்க வந்து கொண்டிருக்கும் மனதாலும் உடலாலும் சோர்வு பெற்ற நாமதாரகனுக்கு வழித்துணையா சித்தரன் என்ற சாது ரூபத்தில் நேரடியாகவே வந்துட்டார். அவனுக்கு வழித்துணையா இப்போ அவரே வந்து கூட்டிகிட்டு போகிறாரு எங்க கானகாபூருக்கு. தொடர்ந்து அந்த சாது வந்து பேச ஆரம்பிக்கிறார். சித்தரன் என்கிற அந்த சாது வந்து தொடர்ந்து சொல்கிறாரு, நான் வந்து தீர்த்த யாத்திரையெல்லாம் போயிட்டு நான் திரும்பவும் என்னோட மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்களை வந்து பார்க்க போய்கிட்டு இருக்கேன். அவர் வந்து தன்னிகரற்ற ஒரு குரு, அவர் மும்மூர்த்திகளோட அவதாரம், பக்தர்களிடத்தில் அளவு கடந்த பாசம் கொண்டவர். அவரை தஞ்சமடைந்தவர்களுக்கு எல்லா செல்வங்க வளங்களையும் கொடுத்து சுகங்களையும் கொடுப்பவர் அவர் தான். அவரே ஒரு சத்குரு அப்படின்னு அவரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட அந்த நாம தாரகன், ஐயா, நானும் சுவாமியின் பக்தர் தான், என் முன்னோர்களும் அவர் பக்தர்கள் தான். இருப்பினும் நான் மிகவும் மனவேதனையோடு இருக்கிறேன்.
நான் அவரோட பக்தன் தான், என்னோட முன்னோர்களும் அவரோட பக்தர் தான். அப்படி இருந்தும் நான் மிகவும் மனவேதனையோடு மன வலி நிறைந்து இருக்கிறேன், அதிகமான துன்பங்களை அனுபவிக்கிறேன். இதற்கு காரணம் என்னன்னு கேட்குறான். நம்ம எல்லாரும் கேட்குறோம்ல, நம்ம இறைவனோட பாதத்தை சரணடைஞ்சிட்டோம், நான் சாயியோட பக்தன் இருந்து நான் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன், இன்னும் ஏன் என்னோட பிரார்த்தனைகள் நிறைவேறாமல் இருக்கு, ஏன் எனக்கு இவ்வளோ மனவேதனை அப்படின்னு நம்ம புலம்பி நம்ம கேள்வி கேட்போம்ல. ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்லுவோம், நம்ம கோவிலுக்கெலாம் போகும்போது புலம்புவோம், இல்லை வேறு யாராவது பார்த்தாலும் சொல்லுவோம், சாய் ஏன் என்னை மட்டும் சோதிக்கிறார்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம்ல யார்ட்டையாவது. அந்த மாதிரி அந்த மனவேதனையோடு இருக்கும்போது அந்த வழித்துணையாக அந்த சாதுக்கிட்ட அவன் தன்னோட குமுறல்களை கொட்டி சொல்கிறான், நானும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்களோட பக்தர் தான், என்னோட முன்னோர்களும் அவரோட தீவிர பக்தர்கள் தான். அப்படி இருந்தும் நான் ஏன் இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கிறேன், மனதாலும் உடலாலும் ஏன் எனக்கு ஒரு நிம்மதி இல்லாத இது ஒரு வாழ்க்கை, இதற்கு காரணம் என்னன்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதற்கு அந்த சித்த முனிவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சாது அந்த சித்தர் என்கிற சித்த முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப கருணையோடு சொல்கிறாரு, நாமதாரகா, சத்குரு தன்னோட பக்தர்களிடத்தில் அனைத்து உயிர்களிடத்தும் எப்பொழுதும் அன்பை மட்டுமே பொழிபவர். அப்படிப்பட்ட சத்குரு கிட்ட நீ பிரார்த்தனை செய்தும் உன்னோட துன்பங்கள் தீரவில்லை என்றால் உனக்கு அவர் மேல் முழுமையான பக்தி இல்லை என்றே அர்த்தம். உன் மனதில் அவரை சந்தேகிக்கிறாய். உன் மனதில் ஏதோ ஒரு ஓரமாக ஒரு சந்தேகம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு, நீ பக்தன் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி உன்னோட மனதில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு நெருடல், ஒரு சந்தேகம் இருக்கு. முழுமையான உண்மையான பக்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு குருவின் கிருபை பரிபூர்ணமாக கிடைக்கும். இது மூலமாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம சாயி, நம்மளோட சாயியை கும்பிட்டாலும் சரி, நம்மளோட கடவுள்களை கும்பிடும் பொழுதும் சரி, நம்ம பரிபூர்ணமாக கும்பிடணும். கடவுள், அதுவும் சத்குரு. சத்குரு எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? எல்லா உயிர்களிடத்தும் முழுமையான அன்பை செலுத்துகிறவங்களா இருப்பாங்க. பரிபூர்ணமாக நம்புகிறவங்களோட பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் அப்படி இருந்தும் என்னோட பிரார்த்தனை நிறைவேறலையே அப்படின்னு நம்ம ஒரு சில நேரத்தில் ஒரு சில கேள்விகள் கேட்போம். அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, உங்களோட உள்மனதை ஒரு நிமிஷம் நீங்களே கேட்டுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. பிரார்த்தனை செய்யும்போது நமக்கே தெரியும், இந்த சூழ்நிலை, இந்த எண்ண ஓட்டங்கள் நம்மளை வந்து ஒரு நேர்கோட்டில் வந்து கொண்டுட்டு போக விடாது. இந்த எதிர்மறை சிந்தனைகள் நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கலியுகத்தில் அந்த கலியுக ராஜனோட வேலையே என்னன்னா, எதிர்மறையாக நம்மளை சிந்திக்க வைப்பதும் அதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் மூலமாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ரூபத்திலேயே வந்து உருவாக்கி கொடுப்பது மட்டும்தான் அவரோட வேலை. ஒன்று, நமக்கு நம்மளே வந்து எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். அதாவது நம்மளோட மனதே நம்மளை எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பிக்க வைக்கும். எண்ணங்களை கொண்டுட்டு வரும். பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒரு பயம் மனதுக்குள்ள வந்து தோன்றும், ஒருவேளை இது நடக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இல்லை எதிர்மறையாக மற்றவங்க ஒரு ரூபத்தில், என்ன போங்க நீங்கள், நானும் தான் பிரார்த்தனை பண்ணேன், என்னோடய பிரார்த்தனை நிறைவேறவே இல்லை, எல்லாம் பொய்யுங்க, இந்த மாதிரியான பேச்சுக்கள் நம்ம காதில் விழுவதன் மூலமாகவும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் எதிர்மறையை சிந்திக்க ஆரம்பிச்சிருந்தோம். என்ன ஓட்டங்கள் மனதுக்குள்ளே வந்துடுவோம். அந்த பிரார்த்தனை பண்ணு முடிக்கிறதுக்குள்ளேயே இந்த மாதிரியான எண்ணங்கள் கூட ஒரு சில நேரத்தில் வந்து வரலாம். அந்த பிரார்த்தனை பண்ணும்போதே வரலாம். நடந்துடுமா நடந்துடுமாங்கிற ஒரு கேள்வியோடையே பிரார்த்தனை இருக்கும். நடந்துடும் நடந்துடும்னு சொல்லிட்டு பண்ண வேண்டிய பிரார்த்தனை எப்படி இருக்கும், நடந்துடுமா, நடத்தி வச்சிருவீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வியோடையே இருக்கும். அந்த கேள்வி தான் இருக்கக்கூடாது. அதான் சொல்கிறாரு சித்தமுனிவர் வந்து சொல்கிறாரு, நாமதாரகா, சத்குரு வந்து அன்பை மட்டுமே எல்லா உயிர்களிடத்தும் எப்பொழுதும் வந்து பொழிவார். அப்படிப்பட்ட சத்குரு கிட்ட நீ சேவை செய்து அவரை சேவித்து பக்தியோட நீ பிரார்த்தனை செய்தும் உன்னோட பிரார்த்தனை தீரவில்லை, உன்னோட பிரச்சனைகள் தீரவில்லை, உன்னோட பிரார்த்தனை நிறைவேறவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ தொடர்ந்து துன்பங்களை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்க, நீ நினச்சது நடக்கலை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவர் மேல் உன்னிடத்தில், அவர் மேலே உனக்கு முழுமையான பக்தி இல்லை. அதாவது பக்தி இல்லைன்னு சொல்ல வரல அவர், பக்தி இருக்குப்பா உனக்கு, ஆனால் முழுமையான பக்தி இல்லை. அதனால தான் நீ உன் மனதில் அவரை ஏதோ ஒரு ஓரத்தில் வந்து ஒரு சின்னதாக சந்தேகம். அவரைனா என்ன அர்த்தம்? அதாவது நீங்கள் வந்து சாயியை வந்து சந்தேகப்படலை, நீ வந்து சத்குரு வந்து சந்தேகப்படலை, நீ நரசிம்ம சுவாமி அவர்களை வந்து சந்தேகப்படலை. ஆனால் அந்த சுவாமிகளிடத்தில் நீ பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பக்தி தானே சுவாமி. நம்ம சாயினா எங்கே இருக்காரு? சொரூபம் வந்து சாயிக்கு வந்து கிடையாது. அவர் வந்து சொரூபமாக நீங்கள் என்ன வேணால் இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க அப்படி தான் சொல்கிறாரு. நான் வந்து சொரூபம் மற்றவன், எனக்கு வந்து உருவம் கிடையாது, என்னோட ஆத்மாவுக்கு நிரந்தரமான உருவம் கிடையாது. ஆனால் நீங்கள் என்னை வணங்குவதற்கு ஏதாவது ஒரு சொரூபம் தேவைப்பட்டால், ஏதாவது ஒரு உருவம் தேவைப்பட்டால், இப்பொழுது நான் ஷீரடியில் எப்படி காட்சி கொடுக்கிறேனோ அதே ரூபத்தில் என்னை மனதில் நிறுத்துங்கள்னு சொல்கிறாரு. அதை தான் நாமதாரகனுக்கு வந்து சித்தமுனிவர் சொல்கிறாரு, நீ வந்து அவர் சந்தேகப்படலப்பா. அதாவது நரசிம்ம சரஸ்வதி அவர்களுக்கும் சொரூபம் வந்து கிடையாது. எல்லா ரூபத்துலேயும் எங்கேயும் நிறைஞ்சிருப்பார். சத்குருங்கிறவர் அப்படிப்பட்டவர் தான். அப்படிப்பட்ட அவரை நீ வந்து சந்தேகப்படல, அவர் மேலே நீ வந்து நம்பிக்கை வச்சிருக்க. ஆனால் அவர் எங்கே இருக்கார், அவரோட உண்மையான சொரூபம் என்ன, நீ அவர் மேலே வைத்திருக்கிற பக்தி தான் உனக்கு அவர். நல்லா அது புரிஞ்சுக்கணும். ரொம்ப தெளிவான ஒரு கட்டத்தில் இருக்கோம் நம்ம எல்லாரும். ஒரு தெளிவான ஒரு முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கோம். இந்த ஒரு வரி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது கடவுளுங்கிறவர் நம்ம அவர் மேலே வைத்திருக்கிற பக்தி தான் கடவுள். அப்போ நம்மளோட பக்தியை நம்மளே சந்தேகப்பட்டோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல் நடக்குங்கிற அந்த நம்பிக்கை இருக்குது பாருங்களேன், நம்மளோட எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுங்கிற அந்த நம்பிக்கை இருக்குது பாருங்க, அதுதான் கடவுள். அந்த நம்பிக்கையை நம்ம சந்தேகப்படுறது எப்படி? கடவுளையே சந்தேகப்படுவதற்கு சமம். நம்மளோட சத்குருவை நம்ம சந்தேகப்படுவதற்கு சமம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களோட வேண்டுதலை, உங்களோட பக்தியை, இது நடக்குமா, உங்களோட வேண்டுதல் நிறைவேறுமா அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்மறை சிந்தனைகள் கொஞ்சம் உங்கள் மனசில் வந்தால் கூட அது உங்களோட சாயியை, உங்களோட சத்குருவையே நீங்கள் சந்தேகப்படுவதற்கு சமம். ஏன்னா நீங்கள் யார்கிட்ட முறையிட்டு இருக்கீங்க, யாருக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்க, யார்கிட்ட பிச்சை கேட்டுட்டு இருக்கீங்க? கேட்க கேட்க கொடுக்கும் வள்ளல்கிட்ட, கேட்காம கொடுக்கும் கடவுள்கிட்ட, அப்படிப்பட்டவர்கிட்ட நீங்கள் கேட்கும் பொழுது இது கிடைக்குமா, இது நிறைவேறுமா அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் உங்களோட சத்குருவே சந்தேகப்படுவதற்கு சமம். அதை தான் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு முக்கியமான கட்டம் இது. அதனால் நம்ம இந்த ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். உண்மையான சத்குரு வந்து எங்கே இருக்கார்? உங்களோட மனதில் இருக்கிறார், உங்களோட நம்பிக்கையில் இருக்கார். உங்களோட நம்பிக்கையில் உங்கள் மேலே உங்களுக்கே, உங்களோட பக்தி மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட சத்குருவையே நீங்கள் சந்தேகப்படுவதற்கு சமம். அதை தான் வந்து நாமதாரகனுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. முழுமையான பக்தி உன்கிட்ட வந்து இல்லைப்பா, அதனால தான் உன்னோட பிரார்த்தனை இன்னும் தீரலை, அதாவது நிறைவேறலை, உன்னோட கஷ்டங்கள் இன்னும் நிறைவேறலை, அவரோட கிருபை உனக்கு வந்து பரிபூர்ணமாக அது கிடைக்காம இருக்குது. முதல்ல நம்பு, நீ சத்குருவை நம்பு. அதாவது உன்னோட வேண்டுதல், உன்னோட பிரார்த்தனை நிறைவேறணும்னு நீ நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பி. நீ சிந்திக்க ஆரம்பிச்சேன்னா அவரோட கிருபை, அவரோட அருள் உனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமும் தொடர்ந்து சொல்கிறாரு, கடவுளே உன் மேலே கோவப்பட்டால் கூட உன்னோட குரு உன்னை காப்பாற்றுவார், சத்குரு வந்து காப்பாற்றுவார். எப்படி? கடவுளே உன் மேலே கோவப்பட்டால் கூட உனக்காக நீ நம்புனேன்னா உன்னோட குரு வந்து உன்னை காப்பாற்றுவார். இப்போ புரியுதுங்களா? அண்ட சராசரங்களுக்கையும் கைக்குள்ளே வச்சிருக்கவர் தான் சத்குரு.
குரு வந்து நம்ம கூட இருக்காருன்னா கடவுளோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவோட ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன், நம்ம தெரிஞ்சு செய்த தவறுகள், தெரியாமல் செய்த தவறுகள், இதன் மூலமாக கடவுளே நம்மளை கோபித்தா கூட அந்த கோபத்திலேருந்து நம்மளோட சத்குரு என்ன பண்ணுவார், ரொம்ப எளிமையாக நம்மளை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுவார். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் கூட சத்குருவோட கோபத்துக்கு ஆளானோம் அப்படின்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. கடவுளே வந்து நம்ம மேலே கோவப்பட்டால் கூட இந்த இயற்கை, இந்த விதி, இந்த ஜாதக அமைப்பு, இந்த கட்டங்கள், இந்த அனைத்து விதமான சூழ்நிலைகளும் நமக்கு எதிராக இருந்தாலும், ஏன் கடவுளே நம்மளை மேலே கோவப்பட்டால் கூட அந்த கோபத்திலிருந்தும் அந்த சூழ்நிலைகளிலிருந்தும் நம்மளோட சத்குரு என்ன பண்ணுவார், நம்மளை காப்பாற்றிடுவார். ஆனால் சத்குருவோட கோபத்துக்கு ஆளானோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சித்த முனிவர் என்ன பண்ணுறாரு, நாம தாரகனுக்கு வந்து ஒரு அறிவுரையை வந்து சொல்கிறாரு. இப்படிலாம் இருக்குப்பா, அதனால் நம்ம வந்து எதை நினச்சி கவலைப்பட வேணாம். கடவுளே உன் மேலே கோபம் கொண்டா கூட நீ வந்து சத்குருவை நம்புனேன்னா உன்னை வந்து காப்பாற்றிடுவார் அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கை வந்து அவனுக்கு வந்து கொடுக்குறாரு. அதற்கு வந்து இவன் வந்து திரும்ப ஒரு கேள்வி, அவனுக்கு சந்தேகம் வந்துடுது. என்னடா அது கடவுளே வந்து கோவப்பட்டால் கூட சத்குரு வந்து காப்பாற்றிடுவார்னு சொல்கிறாங்க, அப்போ கடவுளோட அவதாரம் தானே இவர், மும்மூர்த்திகளோட அவதாரம் தானே நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது கடவுளே கோவப்பட்டால் இவர் எப்படி காப்பாற்ற முடியும்? சந்தேகம் வருதுல்ல. ஏன்னா கடவுளும் சாயியும் ஒன்றுன்னு சொல்கிறோம். அப்போ கடவுளே கோவப்பட்டால் சாயி எப்படி காப்பாற்றுவார்? கடவுளும் சாயும் ஒன்று, மும்மூர்த்தியோட அவதாரம் தான் இவங்க எல்லாமே. அப்போ மும்மூர்த்திகள்லாம் சாமி அவங்க, அப்போ அவங்களே கோவப்பட்டாங்கன்னா இவரால் எப்படி காப்பாற்ற முடியும்? இப்போ சந்தேகம் வருதுல அவங்க மனதுக்குள்ளே. அதே மாதிரி தான் நாமதாரகனுக்கு வருது. நம்ம எல்லாருக்கும் வர சந்தேகம் தான் நாமதாரகனுக்கும் வருது. அதை தான் அவன்கிட்ட வந்து என்ன பண்ணுறான், சித்த முனிவர்கிட்ட இந்த சந்தேகத்தை வந்து கேட்குறான். மும்மூர்த்திகளின் அவதாரம் தான் சத்குரு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது கடவுளே வந்து கோவப்பட்டார்னா எப்படி இவர் காப்பாற்றுவார்னு சொல்கிறீங்க? அது எப்படி சாத்தியமாகும்? கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறான். அதுக்கு அந்த சித்த முனிவர் சொல்கிறாரு, நம்ம தரக நீ வந்து ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்க, நான் உனக்கு இதுக்கு வந்து பதில் சொல்கிறேன், பொறுமையாக கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அவனோட கேள்விக்கு ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கான். கடவுளே கோபம் கொண்டாலும் கூட சத்குரு காப்பாற்றுவார்னு சொல்கிறீங்க, அந்த கடவுளோட அவதாரம் தான் சத்குரு, மும்மூர்த்திகளோட அவதாரம் தான் சத்குருன்னு சொல்கிறீங்க. அப்போ கடவுள் கோவப்பட்டால் அப்போ சத்குருவே கோவப்பட்ட மாதிரி தானே, அது எப்படி நீங்கள் சொல்கிறது? என்னால் சரியாக அதை புரிஞ்சிக்க முடியலையே அப்படிங்கிறது கேள்விக்கு பதில் அந்த சித்த முனிவர் என்ன சொன்னாருங்கிறத நம்ம பாகம் 4 நாளைக்கு பதிவில் பார்க்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இந்த கதைகள் நான் சொல்கிற விதம் உங்களுக்கு வந்து புரியுதா, புரியலையா, இல்லை ஏதாவது குறைகள் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்தும் வகையில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது குறைகள் இருந்துச்சு, நிறைகள் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. அடுத்த பதிவில் நான் ஏதாவது தவறு செய்திருந்தேன்னா திருத்திக்கிறேன். அப்புறம் தொடர்ந்து இணைந்திருப்போம். சாயோட அருளாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நம்ம சாய் குடும்பத்தில் எல்லாரும் நல்லாவே இருப்போம். இந்த பதிவில் நம்ம எல்லோரும் கேட்ட மாதிரி நம்பிக்கையோடு இருப்போம். நம்மளோட பக்தியை நம்மளே சந்தேகப்பட வேணாம். நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு நம்ம முழு மனதோடு நம்பினோம்னா நிச்சயமாக நம்மளோட சத்குருவோட முழு அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு எதிர்மறை சிந்தனையும் இல்லாமல், எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாமல் முழு மனதோடு நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். நம்மளோட பக்தி, நம்மளோட கடவுள் மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை என்றும் பொய்யாகாது அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருப்போம். என்றைக்கும் வீண் போகாது. நம்மளோட நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. இதை எப்பொழுதும் உங்களோட மனதில் வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நினைப்போம். ஓம் சாய்ராம்.